இது தொடர்பான கூடுதல் விவரங்களை அளிப்பதற்காக எமது செய்தியாளர் தீபா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தீபா, இது பற்றிய விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
ஆளுநர் மீது உரிமை மீறல் கொண்டு வருவதற்கான கடிதத்தை தற்போது காங்கிரஸ் சட்டப்பேரவை குழு தலைவர் செல்வ பெருந்தகை சபாநாயகரிடம் கொடுத்துள்ளார். இந்த கடிதத்தில் குறிப்பாக விதி எண் 220 எண் படி நேற்று ஆளுநர் உரையின் போது சட்டப்பேரவையில் ஆளுநரின் பேச்சு குறித்து அவையில் நீக்கப்பட்ட சில பகுதிகளை உள்நோக்கத்துடன் சமூக ஊடகமான எக்ஸ், அதாவது ட்விட்டர் எக்ஸ் என்ற தளத்தில் வெளியிட்ட ஆளுநரின் செயல்பாடுகள் குறித்து அவை உரிமை மீறல் தீர்மானத்தில் விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என கடிதத்தை சபாநாயகரிடம் காங்கிரஸ் சட்டப்பேரவை குழு தலைவர் செல்வ பெருந்தகை கொடுத்துள்ளார். நேற்றே பார்த்தீர்கள் என்றால் சட்டப்பேரவையில் தமிழக ஆளுநர் பேசியது அனைத்தும் அவை குறிப்பிலிருந்து இடம்பெறாது என்றும் அரசு தயாரித்த உரை மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும் என சபாநாயகர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதற்காக அவை முன்னவர் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்ற முன்மொழிந்தார். ஒருமனதாக அந்த பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனால் அரசு தயாரித்த ஆளுநர் உரை மட்டுமே இடம்பெற வேண்டும், அவை குறிப்பில் இடம்பெற வேண்டும், எந்த இடத்திலும் இதை பயன்படுத்தக்கூடாது, அதாவது ஆளுநர் பேசியதை எந்த இடத்திலும் பயன்படுத்தக்கூடாது என்றும் அவர் பேசிய உரை வெளியிடக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் நேற்று மாலை ஆளுநர் உரையை உடைய ராஜ்பவனுடைய அதிகாரப்பூர்வமான சமூக வலைதளத்தில் 3 நிமிடத்தும் 16 நொடிகள் ஆளுநர் பேசிய உரையை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது சட்டப்பேரவை விதிமீறல் என்று பலர் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்த அடிப்படையில் ஆளுநர் உரை மீதான விவாதத்தில் சட்டப்பேரவையில் உரிமை மீறல் கொண்டு வர சட்டப்பேரவை குழு தலைவர் செல்வ பெருந்தகை இன்று சபாநாயகரிடம் கடிதத்தை கொடுத்துள்ளார்.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி தீபா. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் மீது உரிமை மீறல் பிரச்சனை எழுப்புகிறது காங்கிரஸ் கட்சி. ஆளுநர் மீது உரிமை மீறல் பிரச்சனை எழுப்ப பேரவைத் தலைவரிடம் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை கடிதம் அளித்துள்ளார். சட்டப்பேரவையில் ஆளுநர் நேற்று அரசு அளித்த 46 உரையில் முதல் பக்கத்தை மட்டும் படித்துவிட்டு மற்ற பக்கங்களை படிக்காமல் தாமாக ஒரு பகுதியை சேர்த்துக் கொண்டார். சட்டப்பேரவையில் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதை சமூக வலைதளத்தில் பகிர்ந்த ஆளுநருக்கு எதிராக உரிமை மீறல் பிரச்சனையை எழுப்பியிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. அவை குறிப்பில் நீக்கப்பட்டதை பொது வெளியில் வெளியிடக்கூடாது என்பது விதிமுறை. ஆனால் பேரவை விதிகளை மீறி சமூக வலைதளத்தில் ஆளுநர் பகிர்ந்துள்ளார். இந்த நிலையில் ஆளுநர் மீது உரிமை மீறல் பிரச்சனை எழுப்ப பேரவைத் தலைவரிடம் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை கடிதம் அளித்துள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம்.